எலே பிரமாதம்ல முக்கியமாக சிக்கிட்டார்ல நம்ம கிருஷ்ணா. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. இந்த வளகாப்பில் நமக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காரு டேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டல் டீமே, ஏன்னா அவங்க அங்கே கொண்டாடி இருக்காங்க, நமக்கு ஸ்வீட் வேணும் இல்லையா, அப்படி ஒரு விஷயந்தான். என்னென்னா விஜயோட அந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக வந்து கிருஷ்ணா பேசிகிட்டு இருக்கும்போது விஜய்க்கு ஒரு கால், அதாவது கிருஷ்ணாவுக்கு ஒரு கால் வரும், விஜயோட கையில் அந்த செல் இருக்கும், அதில் பசுபதி காலிங்னு இருக்கும். முடிஞ்சு போச்சா? ஏன்னா பசுபதின்னு தெளிவாகவே இருக்கும், வேறு ஏதாச்சும் நேம் மாற்றி பண்ணியிருக்கலாம். கிருஷ்ணா உங்களுக்கு கொஞ்சம் விவரம் பத்தில் மாட்டிக்கிட்டீங்களே எப்படி அப்படின்னு தான். எனிவேஸ், ரொம்ப நாளாக நம்ம வந்து சந்தானம் நல்லவர், ஏதோ இங்கே ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் இவங்க எல்லாரும் தனியாக பேசினாலும் டீம் வந்து ரொம்ப தெளிவாக நம்மளை நல்லா ஆழமாக நம்ப வச்சு அப்புறம் ஒரு இது பண்ணுவாங்க. அவ்வளவு சீரியல் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு தான் நான் ஒரு மைண்ட் வைஸில் எப்பயுமே சொல்லுவேன், இந்த பையன் மேலே நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயந்தான். இவங்க மூணு பேரும் பேசுகிற சீனில் கூட அந்த ஒரு சின்னதாக சந்தேகம் வராத மாதிரி கூட கடைசியில் கொண்டு போயிட்டாங்க. ஸோ ஓகே, எல்லாத்தையும் நல்லவங்களாக கொண்டு வராங்க ரெண்டு ஃபேமிலிலையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை விஜய் ஃபைன் பண்ணுறாரு பாருங்க, அதுவும் கண்டுபிடிச்சிட்டாருல, அதுதான் செமையான விஷயம். ராகவை சேஞ்ச் பண்ணாங்க, இந்த பையனை சேஞ்ச் பண்ணாங்களே மறுபடியும் சீன்லேயே காட்டலையே அப்படின்னு நான் சீரியஸாக நினச்சேன். இந்த ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் ராகவோட இன்ஸ்டாகிராம் ஏதோ ரேண்டமாக அவரோட இன்ஸ்டாகிராம் எனக்கு வந்துச்சு. ஃபீடில் வரும்போது யோசித்தேன், ஆமாம் இந்த பையனும் வரல ரொம்ப நாளாக அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, போன மாதத்தோட ஷூட்டிங்கில் பசுவோட என்ட்ரி இருக்க மாதிரி ஒரு காட்சிகளில் நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த விஷயமும் இல்லை. சரி ஓகே அப்படின்ட்டு இருந்தேன். இப்போ பசுவோட என்ட்ரி வருது, பசுவோட பையனோட என்ட்ரி வருது அப்படின்னு தான். ஸோ அது மட்டும் இல்லை, கிருஷ்ணாவும் பசுவோட மகன் ராகவும் பேசிகிட்டு இருக்கிற, அதுவும் வீட்டு விஜயோட வீட்டு வாசல், என்ன தைரியம் பார்த்தீங்களா? அந்த விஷயத்தையும் விஜய் பார்த்துறாரு. இது இரவு காட்சிகளாக நாளைக்கு முக்கியமான ஒரு ஹை வோல்டேஜாக வருது. இதன் மூலமாக கிருஷ்ணா மேலே ஒரு பெரிய சந்தேகமும் சந்தேகங்களை தெளிவான சந்தேகமும் விஜய்க்கு ஏற்படுது. இது ரொம்பவே ஹை வோல்டேஜான விஷயம். இதுலேருந்து எப்படி உண்மைகளை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணா வந்து அவங்க அம்மா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டையும் பேசின மொத்த விஷயமும் நமக்கு மியூட்டில் போட்டாலும் விஜய் கேட்டிருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் நமக்கு கேட்குற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, எந்த விஷயத்துக்காக இங்கே வந்தோமோ அதை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்த தமிழ்நாடும் அங்கே ரோகிணி சிக்கின விஷயத்தில் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இங்கே மொத்த விக்கா ஃபேன்ஸும் எஸ் கிருஷ்ணா சிக்கிற விஷயத்தில் சந்தேகப்படுறோம். ஏன்னா இது சந்தானத்தோட ஒரு கேரக்டர் ரிலேட்டடான விஷயமும், சொத்துக்காக அவங்க பண்ணுறாங்க, பசு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவதுங்க. எங்களுக்கு சந்தானம் பற்றி ஒரு அப்பா மாதிரி அப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையவே பேச முடியாத அளவுக்கு அந்த கேரக்டரை அப்படி டேமேஜ் பண்ணிட்டாங்க இல்லையா? அந்த இடம் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது, உங்களுக்குமே அந்த ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் இது வந்து இந்த ஒரு முக்கியமான ட்ராக் வந்து பொங்கலுக்கு ஒரு தரமான ட்ராக்காக இருக்கும் அப்படிங்கிறதான். ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் காத்துட்டு இருக்கு விஜயோட அதிரடி. இதில் வேற நிவீனும் கூட வந்துட்டாரு. சகல பிரதர்ஸ்ல குமரன் மிஸ்ஸிங், பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயங்கர மார்க்ஸ் மாசான விஷயத்த பண்ண போறாரு அப்படிங்கிறதான். ஸோ இந்த மாதிரி தான் விஜய் கிட்ட நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு ட்ராக், அந்த ஒரு ட்ராக் வந்திருக்கு. எவ்வளோ நாளாக ஒரு மாசமா இந்த ட்ராக்ல என்னமோ என்னமோன்னு கேட்டுட்டு இருந்தோம். அந்த என்னமோக்கே தெளிவான விளக்கம் இன்னைக்கு நமக்கு வளகாப்புல ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காரு டேரக்டர். டீமுக்கு ஒரு நன்றி. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் இல்லை தரமான கருத்துக்கள் ஸ்டேடியம்.